ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம் ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேச ராசினருக்கு நட்பு நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு இன்றைக்கி நட்பு நட்சத்திரங்கள். மேச ராசிக்கான நட்பு கிரகங்கள்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, இவங்க 4 பேர் தான். இவங்க 4 பேருடைய நட்சத்திர நாட்களில் உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சூரியன், சூரியனுடைய நட்சத்திரங்கள் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். அடுத்தது சூரியன், சந்திரன். சந்திரனில் பார்த்திங்கன்னா ரோகிணி, அஸ்தம், திருவோணம். செவ்வாய். செவ்வாய் வந்து ராசி அதிபதியே ஆகிறாரு. அதனால் ராசி அதிபதியினுடைய நட்சத்திரம் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். அப்புறம் குரு. குரு பார்த்திங்கன்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இந்த 12 நட்சத்திரங்கள்லையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டெய்லி ராசி பலனே கேட்கவே வேண்டியதில்லை. நீங்கள் உங்கள் காலண்டரில் பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இந்த 12 நட்சத்திரங்கள் வர்ற நாட்களில் உங்களுக்கு சாதகமான முடிவு அமையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதில் ஒரு சில சொந்த ஜாதகங்களில் மட்டும் இந்த நட்சத்திர கால்களில் சனியோ ராகுவோ நின்னா மட்டும் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திர நாட்களில் பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான மேசராசினருக்கு சாதகமான நட்சத்திரங்கள் இந்த 12 நட்சத்திரங்களும் பார்த்திங்கன்னா மேசராசினருக்கு சாதகமான முடிவுகளையே கண்டிப்பாக எடுத்து கொடுக்கும். அதனால் நீங்கள் இந்த மேசராசிக்காரர்கள் இந்த அதாவது சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதி, பூர்வ புண்ணியாதிபதியினுடைய நட்சத்திரம் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் 3. அதே மாதிரி சந்திரன் வந்து உங்களுடைய கேந்திரத்தின் அதிபதி, 4ஆம் அதிபதி, ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த 3. அதே மாதிரி செவ்வாய் லக்னாதிபதியாக வர்றனால அவர் தன்னுடைய நட்சத்திரமே வர்றனால அவரும் நன்மை தான் செய்வார். குரு பார்த்தீங்கன்னா பாக்கியாதிபதியாக வருவார். அதனால் அவரும் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி 3. ஆக மொத்தம் இந்த 12 நட்சத்திர கால்கள் வர்ற நாட்களில் நீங்கள் காலண்டரை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். இந்த 12 நட்சத்திரங்கள்லேயும் உங்களுக்கு நன்மையான சாதகமான முடிவுகளே அதிகமாக இருக்கும். சிலருக்கு மட்டும் விதிவிலக்கு, அது ராகு சனி இருக்கிறவங்க மட்டும்தான். நன்றி, வணக்கம்.